குருவி கூடு கட்டினால் கலைக்க கூடாதுன்னு சொல்றாங்களே, அதுக்கு அர்த்தம் இப்பதான் புரியுது. உங்க வீட்டிலும் குருவி கூடு கட்டியிருக்கா? இயற்கையோடு இணைந்த நம் வாழ்க்கையில் வீட்டின் வாசல் அருகே ஜன்னல்களில் அல்லது கூரையில் குருவிகள் கூடு கட்டுவது இயல்பான நிகழ்வாகவே பலரும் எதிர்கொள்கிறார்கள். ஆனால் இது வெறும் இயற்கையின் ஒரு நிகழ்வாக மட்டுமின்றி நம் வாழ்வில் பல நன்மைகளை தரும் ஒரு அதிர்ஷ்ட அறிகுறியாகும் என்று பழமொழிகள், நம்பிக்கைகள் மற்றும் ஜோதிட குறிப்புகள் சொல்கின்றன. இது குடும்ப வளம், சந்தோஷம், செல்வாக்கு ஆகியவற்றை அதிகரிக்கும் என்பதோடு வீட்டில் நல்ல சக்தி நிலவும் என்றும் நம்பப்படுகிறது. வீட்டில் சிட்டுக்குருவிகள் கூடு கட்டினால் அந்த வீட்டில் செல்வம் பெருகும், குடும்ப உறவுகள் உறுதியாகும், மகிழ்ச்சி நிலைத்து நிற்கும் என பலர் நம்புகின்றனர். வீட்டின் வாசல் பகுதியில் கூடு கட்டினால் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும் என்றும் அதனால் அந்த வீட்டில் சுபிக்ஷம் உண்டாகும் என்றும் கூறப்படுகின்றது. குடும்பத்தினர் இடையிலான அன்பும் ஒற்றுமையும் அதிகரிக்கும் என ஜோதிட நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். குருவி கூடு கட்டும் திசைக்கு பலன் உண்டு என்று நம்பப்படுகிறது. தென் திசையில் கூடு கட்டினால் பொருளாதாரம் அதிகரிக்கும் என்றும், தென்மேற்கு திசையில் கூடு கட்டினால் குடும்ப உறவுகளின் ஆயுள் நீடிக்கும் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த திசை பலன் குடும்பத்தில் நம்பிக்கை, நலம் மற்றும் செல்வாக்கை கூட்டும் என்று கூறப்படுகிறது. அஸ்ட்ரிச் சாஸ்திரத்தின்படி வீட்டின் வாசல் கூடு கட்டினால் அதிர்ஷ்டம் தரும் என்றும் அத்துடன் வீட்டின் வளர்ச்சிக்கும் காரணமாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. வீட்டில் நன்மைகள் பெருகி சந்தோஷம் மலரும் என்றும் குடும்பத்தில் நல்ல சக்தி நிலவும் என்றும் ஜோதிட நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். குருவிகள் இயற்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் சிறிய பறவைகள். அவை கூடு கட்டும் இடங்களை மிகவும் கவனமாக தேர்ந்தெடுக்கும். இந்த சிறு பறவைகள் உங்கள் வீட்டில் கூடு கட்டினால் அது உங்கள் வீட்டிற்கு மட்டுமின்றி குடும்ப நலனுக்கும் எதிர்கால வளத்துக்கும் வாசல் திறக்கிறது என்று நம்பப்படுகிறது. வீட்டில் சிறு குழந்தைகள் இருந்தாலும் அவர்கள் ஆரோக்கியமாக வளர வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் கூட குருவி கூடு கட்டியிருப்பது குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் என கூறப்படுகின்றது. இவை அனைத்தையும் நாம் கொண்டு பார்க்கும்போது குருவி கூடு என்பது வெறும் இயற்கையின் ஒரு அற்புத நிகழ்வு மட்டுமல்ல, வாழ்க்கையில் ஒற்றுமையும் நலனும் பெருகும் ஒரு அறிகுறி என மக்கள் நம்புகின்றனர். இது வீட்டு வாசலில் எப்போதும் நல்ல சக்தி நிலைத்திருக்கும் என்பதற்கான அறிகுறியாகவும் பார்க்கப்படுகிறது. குருவி கூடு கட்டினால் அதனை அகற்றக்கூடாது என நிபுணர்கள் கூறுகின்றனர். அது வீட்டில் நிலவும் சக்தி சமநிலையை காக்கும் என்றும் குடும்ப உறவுகளில் நல்ல புரிதலை ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்படுகிறது. இதன் மூலம் குடும்ப நலன் பெருகும் என்பதால் அந்த கூடு காத்து பாதுகாக்க வேண்டும் என ஜோதிட நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். எனவே வீட்டில் குருவிகள் கூடு கட்டினால் அதனை அகற்றாமல் பாதுகாத்து வரவேற்க வேண்டும். இது உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியையும் வளமும் பெருக உதவும் என்றும் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் நம்பப்படுகிறது. இயற்கை வாழ்வின் அழகை அனுபவித்து அதன் அருமையை உணர்ந்து வாழ்வது நம்மை சாந்தியுடன் வாழ வைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.